Friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் கடையில் என்ன சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ பட்டு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது கலெக்ஷன் நிறைய கலரில் வந்திருக்கு. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஃபேன்சி பட்டும் பார்க்க போகிறோம். இந்த செக்ஷனில் ரேக்கில் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பட்டு, ஃபேன்சி பட்டு, சாஃப்ட் சில்க் எல்லாமே கலந்து இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு டிஸ்கவுண்ட் போக. ஆனால் எல்லா சில்க் சேரீயுமே பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூறு. அதில் இந்த ப்ளூ கலர் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு வைர ஊசி டிசைன் நல்லா அழகாக சேரீ பாட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த பேரட் க்ரீன் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்று. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க கோல்டு கலரில். இந்த பிங்க் கலர் சேரீ சூப்பராக இருந்தது, ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வச்சது.
ஆமாம், அது என்னமோ கோடு கோடாக இருந்தது.
இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. சில்க் சேரீலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ டார்க் ரெட்டு குங்கும ரெட்டில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து சாஃப்ட் சில்க்கு சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இதான் முந்தான டிசைனு. முந்தான டிசைன் நல்லா ஒரு லைட் கலரில் வரும்போது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சேரீ வந்து பார்டர் உள்ள சேரீ. இதுதான் ப்ளவுஸு. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தம்பது. அதில் இந்த க்ரீன் வித் ப்ளூ கலர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷன் உள்ள சேரீ எல்லாமே சாஃப்ட் சில்க் தான். ஒவ்வொரு சாஃப்ட் சில்க் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு சேரீ நல்லா குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரீ நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த டார்க்கு உங்களுக்கு லேவண்டர் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. லைன் மாதிரி டிசைன் காப்பர் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு க்ரீன் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இந்த டிசைன் எல்லாமே நல்லா புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம் சாஃப்ட் சில்க்கு. இந்த டிசைன் எல்லாமே இப்போ புதுசாக பார்த்துட்ருக்கோம்.
அதே லைட் சாண்டல் கலரில் ஆரஞ்சு கலர் ஷேடில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி பட்டு சேரீ. இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா டார்க் வாடாமல்லி பிங்க் கலரில் உங்களுக்கு முந்தி டிசைன் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கனகாம்பர கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேவண்டர் கலரில் முந்தி டிசைன் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாஃப்ட் சில்க்கு.
மேடம் அதை எடுத்தாச்சு மேடம்.
இல்லை, சும்மா ஃபோட்டோ தான் எடுக்கிறோம்.
சரி சரி. ரேட்டு கூடனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது அழகாக இருக்கோ எடுத்துக்கணும்.
அதில் இந்த ஆரஞ்சு வித்து க்ரீன் நல்லா அழகாக இருக்குது.
இங்கே
இந்த செக்ஷனில் இருக்கிற சேரீ எல்லாமே சாஃப்ட் சில்க்கு தான். பிங்க்கு வித்து க்ரீன் நல்ல ஒரு மீனாட்சி பச்சைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா அழகாக இருந்தது இந்த சேரீயோட கலர் காம்பினேஷனு. வாடாமல்லி பிங்க் வித்து க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபேன்சி பட்டு. அதில் இந்த வாடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் முந்தி டிசைனு. இந்த சேரீ ரேட்டு எழுநூற்றி இருபத்தஞ்சி தான். நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா. டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி இருபத்தஞ்சி ரேட்டில் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி இருபத்தஞ்சிக்கு உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஆனால் பார்டர் இல்லாமல் இருக்கும். இந்த ப்ளூ கலர் வந்து சாஃப்ட் சில்க்கு தான். லைன் டிசைன் கொடுத்து உங்களுக்கு காப்பர் ஜீரோ இருக்குது, சில்வர் ஜீரோ கலந்து இந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி சேரீயோட பாட்டத்தில் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப லைட் கலராக இருக்கு. மேலே மேலே அழி வச்சு தெரியுது.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு.
இந்த சாண்டல் வித்து உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இதான் முந்திரி சேரீ, இது வந்து ப்ளவுஸு. இந்த சாண்டல் கலர் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு.
எனக்கு ஆயிரத்தி நானூறுக்குள்ளே வரும். நான் பார்த்து சொல்கிறேன். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
இல்லை வாடாமல்லி பிங்க் வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. இதான் முந்தி டிசைனு.
இந்த லைட் கலர் சேரீ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. முந்தி வந்து நல்லா ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த ப்ளூ வித் பிங்க் நல்லா அழகாக இருக்குது. லைட் ப்ளூவில் உங்களுக்கு பிங்க் கலரில் முந்தி டிசைன் வரும்போது சூப்பராக இருக்குது சேரீ பார்க்குறதுக்கு. எண்ணூற்றி முப்பத்தஞ்சு தான் இந்த சேரீயோட ரேட்டு, ப்ளூ கலர் சேரீயோட ரேட்டு. இந்த yellow colour soft silk saree பிரித்து காமிக்கிறாங்க. நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இதான் முந்தி டிசைனு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே எங்களுக்கு காப்பர் ஜரி சில்வர் ஜரி கலந்த டிசைன் அழகாக இருக்குது. இதுதான் ப்ளவுஸு. கலர் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா எல்லா கலருமே நல்லா பிரைட்டாக இருந்தது. இந்த ப்ளூ கலரு வித் உங்களுக்கு லேவண்டர் கலரில் முந்தி டிசைனு ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது இந்த சேரீ. பார்டர் இருக்குது இந்த சேரீ. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி இருபது.
வேணுமா?
இந்த க்ரீன் சூப்பராக இருக்கு பாருங்களேன். க்ரீன் வித் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க் சேரீ. இந்த ரெட்டு வித்து உங்களுக்கு சாண்டல் கலரில் முந்திரி சேரீ கொடுத்துருக்காங்க. இது வந்து பேன்சி பட்டு சேரீ. ஃபுல்லாகவே காப்பர் ஜீரோ ஒர்க்கு தான் வந்திருக்கு.
இது என்ன சில்க்கு? என்ன சார்? பட்டு. ஆ.
அதில் இந்த லைட் பிங்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எழுபத்தாறு, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு, டிஸ்கவுண்ட் போக நானூற்றி எழுபத்தாறு ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
இப்போ ட்ரெண்டிங்கில் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் வந்துட்டுருக்கோ, என்னென்ன ஆஃபர் எல்லாமே போயிட்டுருக்கோ, இது எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று வரும்.
இதை பாருங்க.
இந்த ப்ளூ கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. ஃபேன்சி பட்டு சேரீ. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி டாட் டிசைன் மாதிரி ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருப்பாங்க.
ஏங்க இது சூப்பராக இருக்கு, இதே எடுங்க.
இந்த சேரீக்கு வந்து இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இது ஃபுல்லாக உடம்பு முந்தி,
இது வந்து முந்தி டிசைனு. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
இது உடம்புக்கு, இது முந்தி, இது உடம்புக்கு.